அவருடைய ஞானத்தினாலே ஆழம் பிரிந்தது, அது பிரிந்தது. ஆகாயமும் பனியை பெய்கிறது. ஆகாயம் பனி பெய்வதும் கர்த்தருடைய ஞானத்தினாலே. அவர் எல்லாவற்றையும் திட்டமிட்டு சரியாக ஞானமாக செயல்படுகிறார். இதை இங்கே வைக்க வேண்டும், இது இந்த நிலையில் இருக்க வேண்டும், இந்த தட்பவெட்ப நிலையில் இருக்க வேண்டும், இந்த காற்று இப்படி அடிக்க வேண்டும், இந்த புயல் இப்படி இருக்க வேண்டும், சூரிய ஒளி இவ்வளவு நாட்கள் இங்கு இருக்க வேண்டும், இப்படி எல்லாவற்றையும் திட்டமிட்டு கர்த்தர் அருமையாக செய்து வைத்திருக்கிறார். அவர் ஞானமாக செயல்பட்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதை நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தர் பெரிய ஞானம் உள்ளவர். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், இவ்வளவு ஞானமாக இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் படைத்த கர்த்தர் நம்மையும் படைத்திருக்கிறார், நம் வாழ்க்கையையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க இவ்வளவு ஞானமாய் இவ்வளவு காரியங்களை செய்த ஆண்டவர் நம்முடைய பிரச்சனைகளுக்கும் நம்மளுடைய பாடுகளையும் நீக்கும் வழியையும் அவர் அறிவார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் வரை. கர்த்தர் ஞானத்தினால் பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினால் வானங்களை ஸ்தாபித்தார். கர்த்தர் பூமியை அஸ்திபாரப்படுத்தும் போது அதற்கு ஞானமாக செயல்பட்டார். அப்படி என்றால் அதில் நமக்கு ஒரு க்ளூ கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது சில காரியங்களை மிகுந்த பலத்தோடு செய்வோம், சரீர பலத்தோடு செய்வோம். சில காரியங்களை நாம் புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியிருக்கும். சில காரியங்கள் அதிகமாய் நாம் ஞானம் தேவைப்படாது, அப்படியே சுலபமாக செய்துவிட்டு போய்விடலாம், அப்படி இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு. அது போல உடல் உழைப்பு மட்டும் செயல்பட்டால் போதும், சிறிதளவு புத்தி இருந்தால் போதும் என்று சொல்லப்படும் காரியங்களும் உண்டு. அதிக ஞானம் சரீரத்திற்கு வேலையே இருக்காது, நாம் உட்கார்ந்தே வேலை செய்யறது போல இருக்கும், யோசிப்பது போல இருக்கும், சிந்தித்து யோசித்து நன்கு முடிவெடுக்க வேண்டிய காரியங்களா இருக்கும். அவைகள் ஞானமாய் செயல்பட வேண்டிய காரியங்கள். மூளை உழைப்பினால் அது செயல்படுகிறது ஞானமாய். அது போல கர்த்தர் பூமியை அஸ்திபாரப்படுத்தும் போது, நாம் வீடு கட்டும் பொழுது அஸ்திபாரம் இடுவோம். வீட்டை, அந்த வீடு கட்டப்போகும் இடத்தை சுற்றிலுமாக குழியாக தோண்டி அதன் அடியில் ஆழத்தில் இருந்து கற்களை போட்டு அஸ்திபாரம் போட்டு அதன் மேல் கம்பிகளை வைத்து சிமெண்ட், செங்கல் போன்றவை வைத்து வீடு கட்டுவோம். இது வீடு கட்டும் முறையா இருக்கிறது.
அந்த மண்ணை தோண்டி ஆழத்திலிருந்து அந்த வீடை கட்ட வேண்டியது என்ன? தரையின் மேல் மண்ணை மட்டும் அப்படியே எடுத்து கட்டலாம் அல்லவா? ஆனால் அப்படி செய்ய மாட்டோம். ஏனென்றால் அந்த வீடு உறுதிப்படாது. ஆழத்திலிருந்து தோண்டி ஆழத்திலிருந்து வீடு கட்டப்பட்டு வந்தால்தான், 4-5 அடிகளாவது ஆழத்திலிருந்து வீடு கட்டினால்தான் அதற்கு பெயர் அஸ்திபாரம் என்று பெயர். அந்த அஸ்திபாரத்தை போட்டு அதன் மேல் வீடு கட்டினால்தான் அது நிலைத்திருக்கும். அந்த அஸ்திபாரம் என்று சொல்லப்படும் அந்த குழியை தோண்டி தரை மட்டும் போடுகிற அந்த இடத்திற்கு கற்களால் போடுவார்கள். கருங்கல் போட்டு அதை அஸ்திபாரப்படுத்துவார்கள். ஏனென்றால் அது மிகவும் உறுதியாய் அந்த வீடு இருக்கும் என்று. அதுபோல பூமியை அஸ்திபாரப்படுத்தினார் கர்த்தர் என்றால் பூமி எந்த இடத்தில் இருக்கிறது என்று நோக்கி பார்த்தால், இன்று விஞ்ஞானம் சொல்லுகிற காரியங்களை சற்று ஆழமாக தெளிவாக புரிந்து கொண்டால் இரண்டும் ஒன்று என்று புரியும். கர்த்தர் சொன்னதை தான் விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. அதாவது பூமி அஸ்திபாரமிடப்பட்டிருக்கிறது, அது ஞானத்தால் அஸ்திபாரமிடப்பட்டிருக்கிறது. உடல் உழைப்பினால் என்றால் நம் கண்ணுக்கு தெரியும். ஆனால் பூமி அந்தரத்தில் தொங்கவிடப்பட்டிருக்கிறது என்று யோபு புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க அதன் பின்பு பல நூற்றாண்டுகள் கழித்துதான் பூமி தொங்கவிடப்பட்டிருக்கிறது, அந்தரத்தில் ஒரு பந்தை போல தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிறது. விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது? விஞ்ஞானம் சொல்லுகிறது, சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் இருக்கிறது, 9 கோள்கள் இருக்கிறது. அந்த சூரியன் மற்ற கோள்களை இழுத்து பிடித்திருக்கிறது. இந்த கோள்களும் ஒன்றுக்கொன்று இழுத்து பிடித்திருக்கிறது. அவைகள் ஒன்றுக்கொன்று ஈர்ப்பு விசையினால் காந்தம் ஒன்றோடொன்று இழுப்பது போல ஒவ்வொன்றிற்கும் காந்த தன்மை இருக்கிறது. சூரியனுக்கும் சரி, மற்ற கிரகங்களுக்கும் துணைக்கோள்களுக்கும் காந்த சக்தி இருக்கிறது. அதனால் ஒன்றை ஒன்று ஈர்க்கிறது. அந்த ஈர்ப்பு விசையினால், அதாவது ஈர்ப்பு விசை சமமாக இருக்கும்போது, அதாவது சூரியன் பூமியை இழுக்கிறது, பூமியை மற்ற கோள்கள் இழுக்கிறது. இப்படி ஒன்றுக்கொன்று இழுத்து கொண்டிருக்கும் போது ஒரு பந்தை ஒரு 10 கயிர்கள் போட்டு கட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் பிடித்து இழுத்தால் அந்த பந்து நடுவில் அப்படியே நிற்கும் அல்லவா? அது போல அந்த கயிறு போல ஈர்ப்பு விசை இருக்கிறது. இது சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தெளிவாக கர்த்தருடைய வார்த்தை நமக்கு புரியும். இப்படி அந்த பூமி அஸ்திபாரப்பட்டிருக்கிறது, அந்த ஈர்ப்பு விசையினால் அஸ்திபாரப்பட்டிருக்கிறது. அதை தான் வேதம் எங்கு சொல்லுகிறது, ஞானமாய், ஞானத்தினால் அஸ்திபாரப்படுத்தினார். பூமி அஸ்திபாரப்பட்டிருப்பது அது ஏதோ ஒரு மிருகம் சுமந்து கொண்டிருக்கவில்லை, வேறு யாரோ மனிதன் தூக்கி கொண்டிருக்கவில்லை, அப்படியெல்லாம் இல்லை. தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானத்தினால் ஸ்தாபித்தார் என்று. நீதிமொழிகள் காலம் என்பது 3000, சுமார் 2500 வருடங்களுக்கு முற்பட்ட காலம். அந்த காலத்திலேயே இந்த வேத வாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக யோபையாவின் காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் முன்பாக ஆதியாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஏனோக் ஐயாவினுடைய புத்தகங்களை, the book of Enoch, அது பைபிளில் இல்லை, அதை நாம் வாசித்து பார்த்தால் அதை பற்றின காரியங்கள் அதிகமா இருக்கிறது என்று கேள்விப்படுகிறோம். அதையும் படித்து பார்த்தால் இன்னும் எத்தனையோ காரியங்கள் நமக்கு புரிய வரும். இப்படி இருக்க கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அதை எல்லாவற்றையும் நமக்கு சொல்லியும் வைத்திருக்கிறார் இந்த வேத புஸ்தகத்தில். இப்படியாக ஈர்ப்பு விசையினால் ஒவ்வொரு கிரகங்களும் இழுத்து பிடித்து கொண்டிருப்பதை இன்று கர்த்தர் அன்று செய்ததை இன்று நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். விஞ்ஞான வளர்ச்சியினால் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து நமக்கு சொல்லுகிறார்கள் இது இப்படிதான் என்று. ஆனால் கர்த்தர் அதை செய்தார், ஏற்கனவே சொல்லியும் வைத்து விட்டார். விஞ்ஞானிகள் அதை உறுதிப்படுத்துகிறார்கள் என்றே சொல்லலாம். இப்படியாக ஞானத்தினால் பூமியை அஸ்திபாரப்படுத்தினார். விஞ்ஞான கண்டுபிடிப்பும் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளும் அவர் செய்த கிரியைகளும் ஒன்றாயிருக்கிறது. கர்த்தர் பெரியவர், சிருஷ்டித்தவர், அவர் உண்மையை சொல்லுகிறார். அவர் சொல்வதெல்லாம் சத்தியம் என்பதும் அதை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்வது நல்லது என்பதையும் புரிந்து கொள்வோம். எல்லாவற்றையும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய புரிதலில் தவறு இருக்கிறதே தவிர கர்த்தருடைய வார்த்தையில் எந்த தவறும் இல்லை. சிருஷ்டிப்பை குறித்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது மிகப்பெரிய காரியம். தெள்ள தெளிவாக பிக் பேங் போன்ற காரியங்களை எல்லாம் தெளிவாக ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது கர்த்தர் வார்த்தை சொன்னார். கர்த்தர் சொன்ன உடனே பூமி வந்தது. இன்னொன்று தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் யோபு ஐயா சொல்லியிருக்கிறார், பூமியானது கர்ப்பத்திலிருந்து குழந்தை பிறப்பது போல பிறந்து வந்தது என்று. எவ்வளவு தெளிவான விளக்கம், எவ்வளவு அருமையான தண்ணீரில் இருந்துதான் பூமி வந்திருக்கிறது. இதை சற்று நம்பி, விசுவாசத்தோடு நம்பி விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அது இன்னும் தெளிவாக சுலபமாக அவர்களால் இன்னும் பெரிய கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிக்க முடியும். இப்படியாக கர்த்தர் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிறார். ஈர்ப்பு விசையினால் அஸ்திபாரப்படுத்தியிருக்கிறார். அதை தான் இங்கு வேதத்தில் ஞானத்தினால் அஸ்திபாரப்படுத்தினார். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காந்த சக்தியை கொடுத்து அதை ஒன்றை ஒன்று இழுத்து கொண்டிருப்பது போல வைத்து அதை சுழல வைத்து இப்படி ஒரு அருமையான அமைப்பை, சூரிய குடும்பத்தை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். அடுத்தது வானத்தை புத்தியினால் அவர் உருவாக்கினார், புத்தியினால் ஸ்தாபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
புத்திசாலித்தனமாக வானத்தை ஸ்தாபித்து வைத்திருக்கிறார். அதிலும் ஞானம் இருக்கிறது. நாம் இன்று கண்டுபிடிக்கிறோம், எதையும் நாம் செய்யவில்லை. இருப்பது எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வது நமக்கு மிகப்பெரிய சாதனையா இருக்கிறது. அதையெல்லாம் செய்தவர் எவ்வளவு பெரிய சாதனையாளர் நம் தேவன், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரியவர் அல்லவா? அவர் அன்பு, அவருடைய வல்லமை மகா பெரியது. அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை போல அவருடைய வல்லமையும் மகா பெரியது. புத்திசாலித்தனமாக புத்தியை பயன்படுத்தி கர்த்தர் வானங்களை ஸ்தாபித்தார். வானங்கள் என்று சொல்லும் பொழுது அது ஸ்பேஸை குறிக்கிறது. அதை பற்றி நாம் ஆராய போனால் இன்னும் பல காரியங்கள் நமக்கு தெரிய வரும். அது மிகப்பெரிய காரியமா இருக்கிறது. அதை நாம் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சொல்ல சொல்ல நாம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஸ்பேஸ், அதாவது சூரிய குடும்பத்தில் 8 கிரகங்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறோம். கிரகங்கள் சுற்றி சுற்றி சூரியனை சுற்றி வருகிறது. இதே போல சூரியனும் சேர்ந்து சூரிய குடும்பம் முழுவதுமே கேலக்சிக்குள் சுற்றி வருகிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த அண்ட சராசரமும் கர்த்தரை சுற்றி வருகிறது பரலோகத்தை என்று சொல்லப்படுவது உண்மை. இது தீர்க்க தரிசனமாயிருக்கிறது. ஆனால் விஞ்ஞான கண்டுபிடிப்பு என்பது பூமி சுற்றுகிறது என்பது உண்மை. அதே போல சூரியனும் சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. இப்படியாக இதன் செயல்பாடு இருக்கிறது. சூரியன் அதுல ஒரு வாயு தோற்றத்தில் இருக்கிறது, காற்று போல இருக்கிறது, அக்னி தழல் போல. நாம் நெருப்பை கொளுத்தும் போது தழல் மேலே எரியும் அல்லவா, அது போல காற்று நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் அதிக வெப்பத்தினால் ஹைட்ரஜனும் ஹீலியமும் அது காற்று போல காற்றின் ஸ்தானத்தில் வாயுவாக இருக்கிறது. அது ஒன்றோடொன்று வினை புரிந்து வெப்பத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக கர்த்தர் புத்திசாலித்தனமாக வானங்களை ஸ்தாபித்திருக்கிறார். ஒவ்வொரு காரியத்தையும் வானத்தில் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாய் இருக்கிறது. இதையெல்லாம் ஆனால் ஒரு முறையாக எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நட்சத்திரங்கள் நிற்க வேண்டுமா நிற்கிறது, சுற்ற வேண்டுமா சுற்றுகிறது. எது எது எந்தெந்த காலத்திற்கு எந்தெந்த வேகத்தில் சுற்ற வேண்டும், எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்பதெல்லாம் மிக துல்லியமாக கணக்கிடப்பட்டது போல கர்த்தர் கட்டளை கொடுக்க கொடுக்க ஒவ்வொன்றாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதைதான் இந்த வசனம் குறிப்பிடுகிறது. வானம் என்று சொல்லும்போது நாம் காணுகிற மேகம் மட்டும் அல்ல, அது மேலே இருக்கிற ஸ்பேஸையும் குறிக்கிறது. அதையும் கர்த்தர் புத்தியினால் ஸ்தாபித்தார். கர்த்தருடைய ஞானத்தினால் ஆழங்கள் பிரிந்தது. ஆழங்கள் என்று சொல்லும் போது ஆதியாகமம் 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆழம் என்று சொல்லும் போது அதை நாம் ஒரு பிளாக் ஹோல் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அது போல ஆழம். ஏனென்றால் பிளாக் ஹோல் ஆழமாய் இருக்கிறது, டீப் என்று ஆங்கில வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் டீப் என்று சொல்லும் போது ஆழமான ஒரு இடம், மிக குழியான ஆழமான இடம், அதன் மேல் இருள் இருந்திருக்கிறது. இருள் இருக்கிறது என்றாலே அது பிளாக் ஹோலை சுற்றிலும் ஒளி இருக்கும், ஆனால் பிளாக் ஹோல் இருளா இருக்கும். இப்படித்தான் அதனுடைய செயல்பாடு. இப்படி இருக்க இதில் ஒரு காரியம் என்னவென்றால், அங்கு அதாவது பிளாக் ஹோல் என்பது பொல்லாத ஆவிகளின் ஆளுகைக்குரிய இடம், ஆவியின் மண்டலத்தில் அப்படிதான் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இந்த இடமும், அதாவது பூமி உருவாகும் முன்பாக இந்த இடத்திலும் ஆழம் இருந்தது. அது பிரிந்துதான், அதிலிருந்துதான் பூமி உண்டானது, அதாவது பூமி புறப்பட்டு வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றின தெளிவான விளக்கங்கள் இன்னும் நமக்கு விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்து கொடுக்கப்படவில்லை. இருந்தாலும் பிக் பேங் தியரி போன்ற காரியங்கள் உண்டு. அதை குறித்து நாம் இன்னொரு செய்தியில் பார்க்கலாம். இப்பொழுது ஆழத்தை ஆண்டவர் இரண்டாக பிரித்தார். ஆழத்தை பிரித்தார். அதன் பின்பு ஜலம் இருந்தது. அந்த தண்ணீர், அதாவது இந்த அண்ட சராசரத்தையும் சுற்றிலும் தண்ணீர் இருக்கிறது. தண்ணீர் வந்து தண்ணீர் நீர் ஆவியாக இருக்கலாம், அல்லது நீராகவே இருக்கலாம், அல்லது உறைந்த பனியா இருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் தண்ணீர் இருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இதை நாம் உறுதியாக நாம் சொல்லலாம். ஏனென்றால் எல்லா கிரகங்களிலும் தண்ணீர் வந்து ஓடி காய்ந்து போன அந்த மணல் திட்டுகள் காணப்படுகிறது. இது எல்லா கிரகங்களிலும் கண்டுபிடித்து கண்டுபிடித்து சொல்லுகிறார்கள், ஏற்கனவே தண்ணீர் இருந்திருக்கிறது, காய்ந்து போயிருக்கிறது என்று. அப்படியும் நடந்திருக்கலாம், அல்லது தண்ணீருக்குள் இருந்தே இந்த கிரகங்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கலாம், புறப்பட்டு வந்திருக்கலாம். அப்படியும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதையும் நாம் சற்று யோசித்து பார்ப்பது நல்லது. இப்பொழுது நாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தருடைய சிருஷ்டிப்பு மகா புத்திசாலித்தனமானது, ஞானமானது. அவர் மிகுந்த ஞானத்தோடு இவைகளை எல்லாம் படைத்து வைத்திருக்கிறார் என்று இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரிய ஞானி, அவரை போல ஞானம் உள்ளவர் யாரும் இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியமாய் இருக்கிறது. அவருடைய ஞானத்தினாலே ஆழம் பிரிந்தது, அது பிரிந்தது. ஆகாயமும் பனியை பெய்கிறது. ஆகாயம் பனி பெய்வதும் கர்த்தருடைய ஞானத்தினாலே. அவர் எல்லாவற்றையும் திட்டமிட்டு சரியாக ஞானமாக செயல்படுகிறார். இதை இங்கே வைக்க வேண்டும், இதை இந்த நிலையில் இருக்க வேண்டும், இந்த தட்பவெட்ப நிலையில் இருக்க வேண்டும், இந்த காற்று இப்படி அடிக்க வேண்டும், இந்த புயல் இப்படி இருக்க வேண்டும், சூரிய ஒளி இவ்வளவு நாட்கள் இங்கு இருக்க வேண்டும், இப்படி எல்லாவற்றையும் திட்டமிட்டு கர்த்தர் அருமையாக செய்து வைத்திருக்கிறார். அவர் ஞானமாக செயல்பட்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதை நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தர் பெரிய ஞானம் உள்ளவர். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், இவ்வளவு ஞானமாக இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் படைத்த கர்த்தர் நம்மையும் படைத்திருக்கிறார், நம் வாழ்க்கையையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க இவ்வளவு ஞானமாய் இவ்வளவு காரியங்களை செய்த ஆண்டவர் நம்முடைய பிரச்சனைகளுக்கும் நம்மளுடைய பாடுகளையும் நீக்கும் வழியையும் அவர் அறிவார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் பெரிய ஞானம் உள்ளவர், மனித இனத்தின் மேல் இரக்கம் உள்ளவர். அவரை நேசிக்கிற அவருடைய பிள்ளைகளின் மேல் அவர் கிருபை கூர்ந்து என்றென்றும் காக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட அன்பு நிறைந்த தேவன் நம்மேல் மிகவும் அக்கறையுள்ளவர். நாமே மிக சிறியவர்கள், நம்முடைய பிரச்சனைகள் மிகவும் சிறியது. அதையெல்லாம் கர்த்தர் நீக்கி போடுவார். பிரச்சனைகளை நீக்கி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிச்சயம் கர்த்தர் தருவார். அதனால் அவர் எவ்வளவு காரியங்களை இப்படி நாம் இருக்கும் உலகத்தையும் நம்மை சூழ்ந்திருக்கிற இந்த அண்ட சராசரத்தையும் இவ்வளவு ஞானமாய் இவ்வளவு துல்லியமாய் கவனித்து செய்து இந்த பூமியில் நம்மை ராஜாவாக ஆளுகை செய்ய நமக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்றால் அவருடைய மிகப்பெரிய திட்டத்தில் நாம் ஒரு அங்கமாய் இருக்கிறோம் என்பதை புரிகிறது. அதை நாம் உணர்ந்து கொள்ளவும் வேண்டும். அதே சமயத்தில் அவ்வளவு பொறுப்புகளோடு நம்மை படைத்து நம்மை இங்கு உருவாக்கி வைத்திருக்கிறவர், அவருடைய ஞானம் பெரியது, அவருடைய செயல்கள் பெரியது, நம்மை குறித்து அவர் வைத்திருக்கிற திட்டமும் பெரியது. அப்படியே நம்மை வழி நடத்துகிறார். அவர் மிகவும் பெரியவர், அவர் நல்லவர், அவர் ஞானமாய் நம்மை வழி நடத்துகிறார். அவரிடத்தில் நாம் எல்லா காரியத்தையும் கேட்டு பெற்றுக்கொண்டு அதன்படி நடப்பது நமக்கு நன்மை தரும். நம்முடைய பிரச்சனைகளும் நம்முடைய போராட்டங்களும் மிகவும் சிறியது. கர்த்தர் பெரியவர், அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இப்படியாக கர்த்தர் தரும் நல்ல ஆலோசனைகளையும் அவருடைய ஞானத்தையும் மெய் ஞானத்தையும் நாம் பெற்றுக்கொண்டு அவருடைய கிருபையை நாம் புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். அவருடைய ஞானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நம் வாழ்க்கைக்கு எல்லா காரியத்திலேயும் எல்லா காரியங்களிலேயும் நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அவருடைய ஆலோசனைகளை நாம் பயபக்தியோடு தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு மிகவும் கவனமாக கை கொண்டு நாம் நடக்க வேண்டும். நிர்விசாரம் கூடாது, அது மிகவும் தவறு. அது மட்டும் அல்லாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதை நாம் சாதாரணமாக நினைக்க கூடாது. ஏதோ ஒரு மனிதர்களின் ஆலோசனையை போல நாம் நினைத்து விடக்கூடாது. கர்த்தரின் ஆலோசனைகளை வேத வசனங்கள் மூலமாகவும் கர்த்தர் தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் நேரடியாக நமக்கு கொடுக்கும் ஜெபத்தில் கர்த்தர் பேசும் வார்த்தையாய் இருந்தாலும், எப்படி கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டாலும் அவைகளை மிகுந்த கவனமாய் கேட்டு பொறுப்பாக அவருடைய ஆலோசனையையும் அவருடைய ஞானத்தையும் கேட்டு பெற்றுக்கொண்டு அதுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கும். நமக்கு பாதுகாப்பு உண்டாகும், வெற்றி உண்டாகும். இப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது என்பது நமக்கு மிகுந்த நன்மையை உண்டாக்கும். அது நம் கழுத்துக்கு சரப்பணியை போல இருக்கும். அது ஒரு சங்கிலியை போல, ஒரு தங்க சங்கிலி அணிவது போல அது நமக்கு மிகுந்த அழகை கொடுக்கும், கௌரவத்தை கொடுக்கும், உயர்வை தரும் என்பது பொருளாகிறது. அடுத்தது நமக்கு அது அலங்காரமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம் ஆத்துமாவுக்கு ஜீவனாய் இருக்கிறது. கர்த்தருடைய ஆலோசனைகளும் மெய் ஞானமும் நமக்கு ஜீவனை தரும். நம் ஜீவனை காப்பாற்றக்கூடியதாக, எப்படிப்பட்ட ஆபத்துகளிலிருந்தும் நம்மை காக்கக்கூடியதாக, பொல்லாத தீங்கும் பாவமும் நம்மை நெருங்கி வரும் பொழுது அவைகளிடமிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளும் போக்கை நமக்கு சொல்லும்படியாக கர்த்தருடைய ஆலோசனைகள் வருகிறது. கர்த்தருடைய மெய் ஞானத்தையும் அவருடைய ஆலோசனையும் கற்றுக்கொண்டு நாம் அதை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு நடக்கும் பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதம் உள்ளதாய் இருக்கும். கர்த்தர் பெரியவர், அவருடைய கிருபை மகா பெரியது. அப்படி நாம் கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு நடந்தால் நம் கால் இடராது. நம்முடைய வழிகள், நாம் நம் வாழ்க்கையில் செல்லுகிற வழிகள், நம்முடைய செயல்கள் எல்லாம் வெற்றி பெறும், தோல்வி வராது. நம்முடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாய் முடியும். தோல்வி என்பதற்கு வேலை இருக்காது. கர்த்தருடைய ஆலோசனையை ஏற்று நடக்கும் பொழுது மட்டுமே இப்படிப்பட்ட வெற்றிகள் நமக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையின் வழியில் பயம் இருக்காது. இந்த காரியம் நடந்து விடுமோ, அந்த காரியம் நடந்து விடுமோ என்கிற எந்த தீங்கு நம்மை நெருங்காது என்கிற தைரியம் இருக்கும். எந்த தீங்கை கண்டும் நாம் பயப்பட மாட்டோம். கர்த்தருடைய ஆலோசனைகளின்படி நாம் நடக்கும் பொழுது எந்த தீங்கும் நம்மை அணுகாது, நமக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. அதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நமக்குள் பயம் வராது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர், அவர் நல்லவர், அவர் மிகவும் பெரியவர். நாம் படுக்கும் போதும் பயப்படாமல் இருப்போம். அதாவது மிகுந்த துன்பமும் தீங்கோ ஏதாவது ஒன்று வந்துவிடும், அல்லது மிகப்பெரிய நோய் ஏதாவது வந்துவிட்டால் நம்மால் படுக்கும்போது பயமாய் இருக்கும். இருளில், அதாவது இரவு நேரங்களில் நமக்கு வரும் பாடுகள், வியாதிகள், ஏனென்றால் சங்கீதம் 91ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல இரவில் வரும் பயங்கரங்கள், அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்மை தாக்கும் பொழுது வியாதியுள்ள பலர் இரவில் மிகவும் துன்பப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படாது.
நாம் பயப்படாமல் நிம்மதியாய் தூங்கலாம். அப்படி என்றால் பொல்லாத வியாதிகளும் நமக்கு வராது என்று பொருள். நாம் படுத்து கொள்ளும் பொழுது நம்முடைய நித்திரை இன்பமாய் இருக்கும். நம்முடைய தூக்கமானது நிம்மதியாய் இருக்கும். நிம்மதியாய் சந்தோஷமான தூக்கமாய் இருக்கும், தெளிவாய் இருக்கும். எந்தவித நமக்கு கனவு, வியாதியினால் ஏற்படும் போராட்டங்கள், தூக்கமின்மை, பல மன உளைச்சல் போன்ற காரியங்கள் எல்லாம் இல்லாமல் நிம்மதியாய் படுத்து தூங்குவோம். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நமக்கு ஆண்டவர் தருவார். அதனால் கர்த்தருடைய ஆலோசனைகளையும் மெய் ஞானத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டு அதை அவர் தருவதை புரிந்து கொண்டு முழுமையாய் ஏற்றுக்கொண்டு தாழ்மையாய் முழுமையாய் கடைபிடித்து வாழும்போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்று நம் வாழ்க்கையை சமாதானம் உள்ளதாக வாழலாம், சந்தோஷமாக நிம்மதியாக வாழலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.